நான் தான் வீடியோ எடுக்கிறேன்.
ஒரு ஆளுன்னு சொன்னாரு.
அவங்களுக்காக தான் நான் இந்த சட்டையை போட்டு இங்க இருக்கிறேன். ஆமா ஆமா.
இதுல இருந்து அதான் சொல்றேன், இந்த தொழில இருந்து வாடகை கொடுக்குறதோ, பிள்ளைங்க படிக்க வைக்கிறதோ, வீட்டை மெயின்டைன் பண்றதோ கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான்.
கஷ்டம்.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கு வண்டி. இந்த புள்ள மாதிரி தான் முதல் புள்ள அது. இதுல இருந்து தான் வாழ்க்கையே தொடங்கினேன்.
நீங்க
ஆட்டோ ஃபீல்டுக்கு வந்து அவங்க குடும்பத்தை முன்னேற்றிடலாம்.
சரி.
அந்த மாதிரி இருந்தது ஒரு நாள்ல, ஒரு நேரத்துல.
அப்போ
இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை.
வர இளைஞர்கள் எல்லாருமே ஒரு சில பேர்லாம் டக்குன்னு ஆட்டோ ஃபீல்டு இறங்குறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க?
நல்லா அவங்க வந்து
வரலாமா வேணான்றீங்களா?
அது கரெக்டாக இந்த ஊபரு ஓலா விட்டு கரெக்டாக ஃபோன் வச்சுக்கிறாங்க. ஒரு வண்டி ஒன்று போட்டுறாங்க, இது பண்ணிட்டு அவங்க பாட்டு என்ன ஏதுன்னு தெரியாது, அவங்க பாட்டு போகிறாங்க.
Hi guys, welcome to Vj sathik vlogs. நம்ம இன்னைக்கு எந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பெரம்பூர் லோகோ பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லா ஹார்ட் ஒர்க்கர்களுக்கும் என்னோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே. ஸோ நம்ம ஆட்டோ அண்ணனுங்களுக்கு கூட அவங்களோட கஷ்டத்தையும் அவங்களோட சந்தோஷத்தையும் இன்னைக்கு பகிர்ந்துக்கு தான் நம்ம கூட வந்திருக்கோம். ஸோ அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அண்ணா உங்க பேரு?
மாணிக்கம்.
மாணிக்கம் அண்ணா, எவ்வளோ நாளா இந்த ஸ்டாண்டு இருக்குண்ணா இங்க?
ஒரு 40 வருஷமா இருக்குது.
40 வருஷமா இருக்கு. 40 வருஷமா நீங்க இங்க இருக்கீங்களா?
இங்கே தான் இருக்கோம் நாங்கள்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னண்ணா இங்க? எவ்வளவு நாளா நீங்க ஆட்டோ ஃபீல்டுல இருக்கீங்க?
நான் 98லேருந்து இருக்கிறேன்.
98ல இருந்து இருக்கீங்க.
98லேருந்து இருக்கேன். அதுலேருந்து ஆட்டோ தொழில், ஆட்டோ தான், வேற எந்த இதுவும் இல்லை. நல்ல மாதிரி ஒன்றும் இதில் குறைகள்லாம் ஒன்றும் இல்லை.
சரிங்க.
உழைப்பு தான், நல்ல மாதிரி உழைப்பு, நல்ல மாதிரி இதுலேருந்தே நல்லா எல்லாரையும் பிள்ளைகளை படிக்க வச்சு எல்லாம் பண்ணோம். இதுலேருந்து நல்லா நல்லா முன்னேற்றம் தான்.
சரி.
இதில் யாரும் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல கொஞ்ச நாளாவே ஆட்டோ வந்து ரொம்ப வருமானம் இல்ல.
வந்துருது, வெள்ளம் இப்போ ஓலோ அது இதுன்னு என்னென்னமோ வந்துடுது.
ஆமா.
வந்தாலும் கூடியது இப்போ எங்களுக்கு விட அப்படியே நார்மலாக போய் இன்னும் கொஞ்சம் இங்கே இதுலேருந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் சூழ்நிலை பிள்ளைங்களுக்கு இதுலேருந்து ஆட்டோ ஓட்டியோ படிக்க வைக்கிறதுக்கோ வாடகை கொடுத்தோ வண்டியை மெயின்டெனன்ஸ் பண்ணால் கொஞ்சம் கஷ்டம். நான்லாம் ஓட்டும் போதெல்லாம் ஃப்ரெண்டுங்கன்னு சிட்டிக்குள்ள ஒரு 5 வண்டி தான் நான் ஓட்டும் போது. 1 ரூபா பெட்ரோல்லேருந்து ஓட்டுறேன்.
பா.
1 ரூபா பெட்ரோல்லேருந்து ஓட்டுறேன் நான் வண்டி. 35 பைசா மீட்ரு.
சரி.
அப்போல்லாம் நல்லா இருந்தது.
சரி.
இப்போல்லாம் இதுலேருந்து குடும்பத்தை கொண்டுட்டு போகிறதுனா கஷ்டம் தானே.
கஷ்டம். இப்போ ஆனா இந்த எல்பிஜி சிஎன்ஜில கேஸ் வந்துச்சு. எது அந்த பெட்ரோல் அதை விட இந்த சிஎன்ஜி நல்ல மைலேஜ் தருதா உங்க வண்டிகளுக்கு? சொல்லுங்க, நான் சிஎன்ஜி எப்படி எல்பிஜி இதோட கேஸோட?
அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
நான் லோக்கோ ஸ்டாண்ட்லேருந்து பேசுகிறேன், சரவணன். எங்களுக்கு இந்த வாழ்வாதாரம் எந்த தொழிலில் பாதிப்படைஞ்சாலும் ஆட்டோ ஃபீல்டுக்கு வந்து அவங்க குடும்பத்தை முன்னேற்றிடலாம்.
சரிங்க.
அந்த மாதிரி இருந்தது ஒரு நாளில், ஒரு நேரத்தில்.
அப்போ ம் ம் இல்லை, கஷ்டம்.
இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, ரொம்ப கஷ்டம். ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாய் ஓட்டுறது வந்து காலையில் 8 மணிக்கு வந்து நைட்டு 10 மணிக்கு போனால் கூட 500 ரூபா ஓட்டுறது பெரிய விஷயமாகுது.
ம் ம்
500 ரூபா ஓட்டுறதுனா 500 ரூபா வீட்டுக்கு ஏற்று போகணும்னா பெட்ரோல் ஒரு 200 ரூபா போடணும். வண்டி கலெக்ஷன் ஒரு 250 ரூபா கொடுக்கணும்.
வாங்க உள்ள வாங்க. ம் ம் ம்
வண்டி கலெக்ஷன் 250 ரூபா, பெட்ரோல் ஒரு 300 ரூபா. இது போய் நாங்கள் 500 ரூபாய் எடுத்து போகணும். அப்போ ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் ஓட்டினா தான் நாங்கள் ஒரு 500 ரூபாவது எடுத்துன்னு போக முடியும். அந்த அளவுக்கு இப்போ இல்லை.
ம் ம் ம்
ஏன் இல்லைன்னா இந்த ஓலா, ஊப்பர், ராபிட்டோ இது மாதிரி வந்துடுச்சு.
ம் ம்
அது வந்த அளவு கூட கொஞ்சம் ஒரு மாதிரியா போயிருந்து இந்த பைக் டாக்ஸின்னு வந்தது.
ஆ ஆ ஆ
பைக் டாக்ஸின்னு வந்து அந்த பைக் டாக்ஸியில் போகிறதுனால இப்போ வந்து வர்றவங்க போகிறவங்களாம் நிற்கிறாங்க, பைக் டாக்ஸியில் ஏற்றுன்னு போயினே இருக்காங்க.
ஏ
அவங்களுக்கு பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு எந்த இன்சூரன்ஸ் இல்லை, பர்மிட் இல்லை, எதுவுமே இல்லாமல் டீ போர்டு இல்லை.
கிடையாது கிடையாது.
அவங்களுக்கு ஓன் போர்டு வச்சு ஓட்டக்கூடாது. அதை முதல்ல தமிழக அரசு தடை பண்ணணும்.
ம் ம்
இல்லை அவங்களுக்கும் டீ போர்டு டூ வீலரில் ஓட்டிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கும் டீ போர்டு மாற்றிட்டு அவங்களுக்கும் பர்மிட் எல்லாம் இது பண்ணணும்.
ம் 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 இவ்வளோ இவ்வளோ கஷ்டத்தை இருந்தும் நீங்க இந்த ஆட்டோ ஃபீல்டுலயே இருக்கீங்களா?
அவங்கள வந்து டீ போர்டு ஆக்கணும். எது ரேபிட்டோ.
ஏன் இதுல இருந்து வெளியில போலையா?
வேற தொழில் இல்லை. அதாவது எந்த தொழிலில் பாதிப்படைஞ்சாலும் அவங்க ஆட்டோ ஃபீல்டில் வந்து ஓரளவு குடும்பத்தை காப்பாற்றிக்கலான்னு இருந்தது. அதே இதில் தான் வந்தோம் நாங்களும்.
ம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இப்போ வர இளைஞர்கள் எல்லாருமே ஒரு சில பேர்லாம் டக்குன்னு ஆட்டோ ஃபீல்டுல இறங்குறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க?
நல்லா அவங்க வந்து என்ன பண்றது, ஃபர்ஸ்ட் நல்லா படிச்சு வேற ஏதாவது நல்ல வேலைக்கா போகணும்.
வரலாமா வேணான்றீங்களா?
நாங்க கஷ்டப்படுற மாதிரி அவங்களும் கஷ்டப்பட வேணாம்.
இல்ல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நல்லா யூஜி பிஜி எல்லாம் படிச்சவங்கள கூட ஆட்டோ ஓட்டுறாங்க. அது அப்போ ஏன் இவங்க இதுல இருந்து அதுல வருவாங்க? அப்போ இதுல வருமானம் நல்லா வருதுன்னால அவங்க வராங்க.
அவங்களுக்கு வேற, அதாவது வேலை படிச்சுட்டு வேலை இல்லாத கஷ்டத்துக்கு வேற படிப்பு
படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காததுனால தான் அந்த வேலைக்கு வர்றது காரணம். இதுதான், படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாதனால தான் இந்த வேலைக்கு வராங்க.
உள்ள வாங்க.
வந்தால் இங்கே அந்தளவுக்கு ஒன்றும் சம்பாதிக்கிறது கிடையாது. சும்மா அப்படியே அவங்க நார்மலாக வண்டி ஓட்டிக்கின்னு அவங்க
ஒரு நாள் 3 வேளை சாப்பிட்டா மட்டும் போதும். அதுக்காக ரவுண்டு.
அவங்க லைஃப் அப்படியே ஓட்டிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும்.
நாள் வரும், ஒரு நாள் வராது.
ம்
நம்ம கரெக்டாக இவ்வளோதான் நம்ம சம்பாதிப்போம்ல ஒரு இது கிடையாது.
ம்
அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் இது சவாரி பொறுத்து இருக்குது. முன்ன மாரி இதில் வர முடியாது.
சிஎன்ஜி எடுக்கணும்னா 3.25 லட்ச ரூபா வேணும். இப்போ சிஎன்ஜி வண்டி எடுக்கணும்னா
இல்ல, அதுக்கு மேலே கேள்விப்பட்டேன் 4 லட்ச ரூபா வரைக்கும் கிட்ட போகுது அப்படின்னு.
3.25 லட்ச ரூபாய்க்கு வருது. 3.25 லட்ச ரூபா வருது சிஎன்ஜி எடுக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கு யாருக்கும் வசதி. இப்போ நாங்கள் 200 ரூபா கொடுத்துட்டு 200 ரூபா 250 ரூபா கலெக்ஷன் கொடுத்துட்டு வண்டி ஓட்டு போயிடலாம்.
டிவி கட்டணும், வாடகை வண்டியை
இப்போ வாடகை வண்டியை ஓட்டு போயிடலாம். சிஎன்ஜி எடுத்து அது ஒரு 3 மாதம் 4 மாதம் ஓட்டி நல்லா முதல்ல வர மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாய் டியூ கட்ட வேண்டியது இருக்குது. சிஎன்ஜி வண்டி எடுக்கிறோம்னா
ம் ஆனா இப்போ இருக்கிற காலகட்டத்துல வந்து வாடகை ஆட்டோ ஓட்டி சமாளிக்க முடியுமா?
முடியாது, இப்போ முடியாது.
இப்போ
இருந்தாலும் ஏதோ
அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிற மாதிரி 10 வருஷத்துக்கு முன்னாடினா ஓலா ஊபர் இல்லாத மாதிரி நம்பி வரலாம். நம்பி வந்து ஒரு 500 ரூபா ஓட்டணும்னா நம்பி வந்து ஓட்டலாம். இப்போலாம் ஓட்ட முடியாது.
ஓட்ட முடியாது.
காலையிலேருந்து இருந்தால் கூட அந்த 500 ரூபாய் எடுத்து கேஸ் பெட்ரோலு இதெல்லாம் போட்டு எடுத்து கஷ்டம்.
சரி, எனக்கு என்னன்னா இவ்வளோ பேர் இருக்கீங்க, ஒரு மொத்தம் ஒரு 15 பேர் கிட்ட இருப்பீங்க எல்லாருமே. இப்போ நார்மலா தனியா ஓட்டுறவங்க இருக்கிறாங்க. நீங்க ஒரு எப்படி இது தனியா ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு கஸ்டமர் வராங்கன்னா எப்படி அதை எப்படி ஏத்திப்பீங்க, எப்படி யாருக்கு கொடுப்பீங்க அந்த சவாரியை நீங்க?
யார் முதல்ல வந்தாங்களோ அவங்க, நாங்கள் போர்டில் வந்து யார் முதல்ல வந்தோமோ அவங்க நம்பர் எழுதுவோம்.
சரி.
எனக்கு அடுத்து ஒரு நம்பர் எழுதுவாரு. யார் நம்பர் ஃபர்ஸ்ட் இருக்கோ வருஷ பிரகாரம் போவோம்.
வருஷ பிரகாரம் அவங்க
எங்களுக்குள்ள அது மாதிரி சண்டையெல்லாம் போவோம்.
இந்த ஓலா ஊபர் வந்ததுக்கு அப்புறம் அந்த லைனில் போகிறது கூட இப்போ சவாரி கிடையாது.
இங்க இருக்கிறது
இப்போ நாங்களே இப்படி இருந்து போனாக்கா வெளியே போனால் அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சவாரி வரும். இப்போ அந்த இதுவே கிடையாது. ஒரு பைக்கு இந்த இது ஓலா ஊபரு ரேபிட்டோ அப்படியே போய் தான் போகணும்.
டிராப் பண்ணிட்டா அந்த எப்படியா தான் வரணும் நம்மளுக்கு. அதுக்கு முன்னாடினா சவாரி எங்கன்னா வழியில மாட்டோம் நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை.
ம்
எங்கே நம்ம ஒருத்தரை கூப்பிட்டு போனனாலும் விட்டுட்டு வந்தா அந்த அதிர்ஷ்டம் சொன்னாலே இருக்குங்க. அந்த மாரி தான் யாருன்னா இருந்தாதான் வண்டி, இல்லைன்னா காலியாக தான் வரணும்.
எல்லாமே பார்ட் டைமும் ஆட்டோ ஓட்டுறவங்க பாதி பேர் இருக்கிறதாங்க. இப்போ வேலை செஞ்சு கவர்மெண்ட் வேலை செஞ்சுட்டு பார்ட் டைம் வந்து நைட் ஷிஃப்ட் வந்து வந்து வண்டி எடுத்து ஓட்டுறாங்க.
ம்
நாங்கள் வந்து இதுலேயே வந்து இதுலேயே ஓட்டுறோம், வேறு
ஆ கரெக்ட் இருக்கிறீங்க.
நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகிடுது, பஸ் ரிட்டர்ன் ஆகிறவங்க
தொழில போகல.
ம் ம் ம்
எல்லாருமே வந்து இதில் இறங்கிறாங்க. நம்ம கம்பெனியில் வேலை பண்ணுறவங்க, இந்த ஐடி கம்பெனிலாம் வேலை பண்ணுறானுங்க, வேலையெல்லாம் போயிடுது, டக்குனு இதில் வந்துடுறாங்க.
ம்
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
அது கரெக்டாக இந்த ஊபரு ஓலா விட்டு கரெக்டாக ஃபோன் வச்சுக்கிறாங்க, ஒரு வண்டி ஒன்று போட்டுறாங்க, இது பண்ணிட்டு அவங்க பாட்டு என்ன ஏதுன்னு தெரியாது, அவங்க பாட்டு போகிறாங்க.
ம் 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 ம்
நம்மளுக்கு பாதிப்பு.
தமிழக அரசாங்கமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆப்பாட்டை எடுத்துட்டு வந்து ஓலா ஊபர்லாம் வராத அளவுக்கு அவங்க பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். கவர்மெண்ட்டுக்கும் அதுக்கேற்ற ஒரு இது பணத்தை எடுத்துக்கலாம். அவங்க ஒரு 10 ரூபா எடுத்துக்கிறாங்கன்னா கவர்மெண்ட் ஒரு 2 ரூபாய் எடுத்துக்கிட்டு ஒரு ஆப்பில் வந்து நடத்துகிறப்ப மக்களுக்கும் நல்லதாக போய் சேருன்ற ஒரு எண்ணம் எனக்கு.
சரி, நான் இன்சூரன்ஸே பார்த்தீங்களா எவ்வளோன்னு, ஆட்டோவுக்கு எவ்வளோ பார்த்தீங்களா? 2000 ரூபா இருந்துச்சு. நான் ஓட்டு போகிறேன். இன்சூரன்ஸே 2000 1500 இருந்துச்சு. இன்றைக்கி எவ்வளோ? 7000 8000 இருக்குது.
ஆட்டோ டிங்கர் பெயிண்ட் வேலை சொல்லும்போது பெயிண்ட் வந்து 600 ரூபாய் இருந்தது.
வேர் பார்ட்ஸே அதிகம்.
600 ரூபாய் இருந்த பெயிண்ட் வந்து இன்னைக்கு வந்து 8000 ரூபாய் கம்மி பெயிண்டிங் இல்லை. 8000 ரூபாய்க்கு சும்மா ரொம்ப லோவாக அடித்தாலும் 8000 ரூபாய் கம்மி பெயிண்டிங்கே பண்ண முடியாது.
ம் ம்
டிங்கர் வேலை சும்மா சும்மா லைட்டாக போனாலுமே 15,000லேருந்து 20,000 ரூபாய் டிங்கர் வேலை. மெக்கானிக் ஒரு வாட்டி எஃப்சி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணோம்னா குறைஞ்சபட்சம் 40,000 ரூபாய் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது.
40,000 ரூபாய். கரெக்டு.
ஒரு எஃப்சிக்கு 40,000 ரூபாய். இந்த 40,000 ரூபாய் நாங்கள் எப்படி பரட்டுறது? யாருக்கிட்டனா தண்டல் வாங்குவோம், தண்டல் வாங்கி அதை போட்டு கட்டு, இப்போ
ஆமாம், அந்த தண்டல் வாங்கி
அது கட்டணும்.
இதை கட்டுவோம், அடுத்த இது வந்துடும், முடியாது.
நீங்க சொல்றதெல்லாம் முதலமைச்சர் அவர் கண் முன்னாடி இந்த வீடியோ போய் அவர் பார்க்கணும். அதுக்கு எதனா ஸ்டெப் எடுப்பாரு.
ஆனா அப்படி இருந்தாலும் எங்களுக்கு காலையில ஒரு ரூபாய் இல்லாம வருவோம். ஒரு ரூபா கூட இல்லாம வீட்டுல இருந்து வருவோம். வந்து ஒரு 2 மணி நேரத்துல ஒரு 100 ரூபாய் பாக்கெட் வந்துடும். எப்படியாவது வந்துடும், எப்படியோ வண்டி ஓட்டி.
அதான் நான் சமூக சேவை தொழிலாளிக்கு மதிப்பு கொடுக்கணும். நீங்களும் கேமரால வரணும்ல.
இல்ல இல்ல இல்ல, நான் தான் வீடியோவே எடுக்கிறேன்.
நான் நினைச்சேன் இவங்க கூட நினைச்சேன் வராதயா.
நான் தான் வீடியோவே எடுக்கிறேன்.
நான் ஒரு ஆளுன்னு சொன்னாரியா?
அவங்களுக்காக தான் நான் இந்த சட்டையை போட்டு இங்க இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
கை கொடுங்க.
அனைவருக்கும் தொழிலாளர் நல நல்வாழ்த்துக்கள். நான் ஒரு சமூக சேவகர். தொழிலாளிக்கு இன்னைக்கு தான் ஒரு மதிப்பு மரியாதை. ஆனா இவங்கள மாதிரி ஆட்டோக்காரங்களுக்கு லீவே இல்லையா? ஒரு நாளைக்கு அந்த 250 ரூபா 300 ரூபா வாடகையா? இன்னைக்கு ஓட்டினா தான் பொழப்பு. இவங்களுக்கு வாழ்வாதாரம் உயரணும்யா. நான் ஒரு சமூக சேவகர், சட்ட ஆலோசகர், ஒரு அரசியல்வாதி, ஒரு கட்சியை சொல்ல விரும்பல. தொழிலாளர் எல்லாம் நாட்டுல முன்னேறையா, அப்பதான் ஒரு நாடு முன்னேறையா. நன்றி, வணக்கம்.
ஐயா, இந்த போர்டில் வெறும் ஃபுல்லாக நம்பர்லாம் எழுதிருக்கீங்க, என்ன நம்பர் இது?
ஒருத்தர் சவாரி போயிட்டு மறுபடியும் வந்து அப்படியே கீழே எழுதுவாங்க.
இதுல யார் முதல்ல வராங்களோ அவங்க நம்பர் எழுதுவீங்க.
அவங்க வந்து நம்பர் எழுதுவாங்க.
அந்த நம்பர் எழுதுவங்க தான் ஃபர்ஸ்ட் போகணும்.
ஃபர்ஸ்ட் போகணும், அவங்க தான் சவாரிக்கு வந்து முதலிடம்.
போனதுக்கு அப்புறம் சரி சரி சரி.
அவங்க போகாத பட்சத்தில் தான் ரெண்டாவது இருக்கிறவர் போவார்.
ஓ
இவருக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகலை, போக முடியலனாக்கா போவார். இவருக்கு அந்த ரூட்டுக்கு போகல அப்படின்னா இவர் இந்த ரூட்டுக்கு போவார்.
ஆ
ரூல்ஸ்லாம் போட்டு வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ
சீருடை இல்லாம நம்பரே எழுதக்கூடாது. நம்பர் எழுதுனாதான் டர்னு போகணும், வருஷம் போகணும், சீருடை போகணும். அதே மாதிரி மது அருந்துட்டு யாரும் வண்டி ஓட்டக்கூடாது. மது அருந்துட்டு யாரும் வரமாட்டாங்க.
ம்
மது அருந்துட்டோ சீருடை இல்லாம அப்படி இருந்தா வந்தா அங்க தூரமா நின்று பேசிட்டு அப்படியே போயிடுவாங்க.
ஓ ஓ ஓ
யூனிஃபார்ம் இல்லாம வராங்க ஒருத்தர், வண்டி ஓட்ட மாட்டாங்க, நம்பர் எழுத மாட்டாங்க.
ஆ ஓ, அது ஒரு ரூல்ஸ் எல்லாம் இருக்கு உங்களுக்கு.
ரூல்ஸ் இருக்கு, ரூல்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே. ஆ
நான் யூனிஃபார்ம் இல்லாம ஒருத்தர் நம்பர் எழுதக்கூடாது.
சரி.
யூனிஃபார்ம் போட்டுன்னு இருக்கவங்க தான் நம்பர் எழுதணும். நம்பர் எழுதுங்கன்னா வரிசையா போகணும். எங்களுக்குள்ள இந்த மாதிரி இருக்கிறதுனால எங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் இல்லாம நாங்க ஃப்ரீயா போயிடுறோம்.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம எல்லாரும் பேசி முடிச்சிட்டோம். ஸோ நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எல்லாருக்குமே என்னுடைய சார்பாக, எங்கள் சப்ஸ்கிரைபர் யூடியூபர் சார்பாகவும் மே தின உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். உங்களோட கோரிக்கையெல்லாம் சீக்கிரமாக யார் கண் முன்னாடி போய் நிறைவேறும். ரொம்ப எல்லாருக்குமே நன்றி. எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பேச ரொம்ப நன்றிண்ணா. நன்றிண்ணா.